வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம். மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம். பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரதம் பறையடிச்சோம். தூர நின்னு பார்க்கும் தலைவர் காலமெல்லாம் மாறுது. தோளில் வந்து கைய போடும் தலைவர் கொடி ஏறுது. அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி. அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி. தமிழ கொடி, தலைவர் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி, தலைவர் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் தெற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் குடமூர்த்தி கரிகாலன் அண்ணன் அவர்களின் உத்தரவின் பேரில் திருவெறும்பூர் பகவதிபுரத்தில் உள்ள திருமதி ரம்யா வினோத் அவர்கள் ஏற்பாட்டால் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி மகளிர் சார்பாக பொங்கல் தொகுப்பு மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கப்படுகிறது. விழாவில் கலந்து கொள்ள உள்ள அனைத்து கழக தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி. திவ்யா மாரிமுத்து.